Let the world hear his word.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். உலக மகா யுத்தத்தின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜப்பானுக்கு எதிராக அமெரிக்கா ஜிம்மி டூலிட்டில் ரெய்டு என்ற ஒரு ஆகாய வழி ரைடு ஒன்றை நடத்தியது. வாலிபரான ஜேக்கப் டி சாஷர் என்பவரும் அந்த குழுவில் ஒருவர். ஜப்பானியர்களால் அவர் பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தண்டனைகள் அதிகரித்தன. அவரோடு வந்தவர்களில் சிலர் சுட்டுக் கொல்லப்பட்டனர், சிலர் பசியால் மரித்து போனார்கள். ஜேக்கப் டி சாசர் ஒரு நாத்திகராக இருந்த போதிலும் உடல் வேதனையும் தனிமையும் அவரை வாழ்வு சாவு போன்ற காரியங்களை சிந்திக்க வைத்தது. எனவே அவர் ஜெயிலரிடம் தனக்கு ஒரு வேதாகமம் வாங்கி தரும்படி கேட்டார். ஆனால் அதற்காக அவர் மிகவும் இழிவுபடுத்தப்பட்டார். தொடர்ந்து சுமார் ஒரு வருடமாக அவர் கேட்டுக்கொண்டே இருந்ததால் அந்த ஜெயிலர் அவருக்கு ஒரு வேதாகமத்தை வாங்கி கொடுத்தார். கொடுக்கும் போதே மூன்று வாரங்கள் தான், அதற்கு பின்பு இந்த வேதாகமத்தை உன்னிடமிருந்து வாங்கி விடுவேன் என்று சொல்லித்தான் கொடுத்தார். சொன்னதை போலவே அவர் தான் கொடுத்த வேதாகமத்தை சரியாக மூன்று வாரங்கள் கழித்து எடுத்து சென்று விட்டார். ஆனால் அந்த மூன்று வாரங்கள் அவருடைய வாழ்வையே மாற்றியது. பின்பு அவர் விடுவிக்கப்பட்டார். மீண்டும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜப்பானுக்கு வந்தார். ஆனால் இம்முறை தனியாக அல்ல, போர் வீரனாக அல்ல, திருமணம் முடிந்து தன் மனைவி பிள்ளையுடன் ஒரு கிறிஸ்தவ மிஷனரி குடும்பமாக ஜப்பானுக்கு ஊழியம் செய்ய வந்தார். தனிமையில் இருந்தபோது அந்த மூன்று வார வேத வாசிப்பு அவருடைய வாழ்க்கையையே மாற்றியது, வாழ்வின் நோக்கத்தையும் மாற்றியது. நாத்திகராக இருந்த அவர் தேவன் மேல் விசுவாசம் வைத்து தன் வாழ்க்கையையே தேவனுக்கு ஊழியம் செய்ய அர்ப்பணித்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவனால் உரைக்கப்பட்ட வார்த்தைகள் அடங்கிய புத்தகம்தான் வேதாகமம். மற்ற புத்தகங்கள் நமக்கு பல தகவல்களை தரலாம், பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் நம்மை உணர்த்தி நம்மோடு இடைப்பட முடியாது. வேதாகமம் அதை வாசிக்கும் மனிதர்களோடு இடைப்படும் வல்லமை கொண்டது. வேதவசனம் நம்மை நல்வழிப்படுத்தும், நாம் போக வேண்டிய பாதையை நமக்கு காட்டும். ஒவ்வொரு நாளும் நாம் வேதத்தை வாசித்தால் நம் வாழ்விலும் நம் சிந்தையிலும் நல்ல நேர்மறையான மாற்றங்கள் உண்டாகும். எஸ்ரா என்ற வேதபாரகன் கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார். வேத வசனங்கள் அவரை உருவாக்கியது. ஆகவே அவர் அர்த்தசஷ்டா ராஜாவிடம் நன்மதிப்பை பெற்றிருந்தார். ராஜாவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். அதே போல பவுல் ஊழியம் செய்த நாட்களில் பல பட்டணங்களுக்கு சென்று சபைகளை ஸ்தாபித்தார். அதில் பெரோயா என்ற இடத்தில் இருந்த சபையின் விசுவாசிகள் மனோவாஞ்சியாக வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் அவர்கள் நற்குணசாலிகளாக மாறினார்கள் என்று வேதம் சொல்கிறது.
ஆம் பிரியமானவர்களே, வேதம் மனிதர்களை நல்வழிப்படுத்தும் மாமருந்து. இதன் வழியில் நடந்தால் நாம் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டுப் போவதில்லை. வேதம் தேவனின் விருப்பத்தை நமக்கு வெளிப்படுத்தும். அவைகளின்படி நாம் செய்தால் நம் வாழ்க்கை பிரகாசமாகும். ஆகவே வேதத்தை வாசித்து அதை கைக்கொள்வோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you. Have a good day.